எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் எனக்கு மேடையில் பேச தெரியாது. அது நான் வந்து உங்கள் முன்னாடி எல்லாருக்கும் சொல்லிடுறேன். எனக்கு யாருக்கு thanks சொல்ல போகிறேன், யார் யார் பேர் மறக்க போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ரஞ்சித் பக்கத்தில் இருக்கிறதால கொஞ்சம் தைரியமாக நான் வந்து நின்று இருக்கேங்க. இல்லைன்னா நான் ஏச்சு நான் ஒரு 3 நாளாக ட்ரை பண்ணிருக்கேன். நான் என்னென்ன பேசலான்ட்டு எழுதி பார்க்குறோம், செல்வாக்கு தெரியும். நேற்று நைட்டு கூட செல்வாக்கிட்ட வந்து சொல்ல வரலாமா இல்லை அப்படி ஓடிடலாமா அப்படின்ட்டு தான். ஃபஸ்ட்டு வந்து என்னோட ப்ரொடியூசர் சார், சார் பக்கத்தில் பேர் கூட வர மாட்டேங்குது சார். என்ன சொல்றது? Ganeshamoorthy sir, madam Soundarya, எனக்கு சீரியஸாகவே பேசுறதுக்கு பயங்கர பதட்டமாக இருக்குது, என்னடா இது அப்படின்ட்டு. இது மாதிரி ஒரு இடத்துல வந்து நிற்க வச்சிட்டாங்களே. அப்புறம் நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றி. ஏன்னா என்னை அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் தமிழுக்கு தெரியும் எனக்கு, தமிழ் கேமராமேன். நான் இடையில இடையில எனக்கு யாராவது தோணுது அப்படியே சொல்லிடுறேன் நான். ஓகேங்களா? உங்களை பார்க்குறப்ப அந்த ஞாபகம் வரும். எனக்கு கோர்வையெல்லாம் வந்து பேச முடியல, அதான் நான் பேசுறேன். இப்போ அறிவு பார்த்தோன்னா அறிவு பற்றி பேசணும்னு தோணுது, ஆனால் பாதியில் அறிவு பற்றி மறந்துடுவேன் நான். இது ஆடியோ லான்ச்ன்றதால நான் ஃபர்ஸ்ட் கோவிந்த் புதரை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு எப்படின்னா பயங்கர சப்போர்ட். அவர் இல்லைன்னா என்னால் வந்து இந்த படத்தை வந்து முன்னாடியே வந்து தெரிவிக்கிறாரு, இப்படி ஒரு படம் இருக்கு அப்படின்ட்டு ஒரு பாடல் மூலியமா. அவர் உண்மையாகவே அவர் ஒரு இந்த ரயிலின் ஒலிகள்ல எக்ஸ்ட்ரா ஒன்று பண்ணி கொடுத்தாரு. இதை வைக்கலாமா புதர் அப்படின்னு, வானா புதர் அப்படின்னு. அவர் எவ்வளோனா அவ்வளோ ஒரு முதல் பட டைரக்டர் வந்து இந்த மாதிரி ஒரு மியூசிஷியன் கூட ஒர்க் பண்றது இருக்குல்ல, எனக்கு எதுவும் தெரியாது, உண்மையா எதுவும் தெரியாது தான். ஆனா நான் அவர்கிட்ட போய் சொல்லுவேன், பிரதர் எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வேணும் பிரதர். இதை சொல்லி கொடுத்தது யாருன்னு சொல்லிடணும், அது ரஞ்சித் தான். நீ ஒரு 10 வாட்டி கேளுடா, உனக்கு பிடிக்கலன்னா சொல்லி வாடான்னு சொல்றது அது வந்து ரஞ்சித் தான் எனக்கு சொல்லி கொடுத்தது. ஆக்சுவலா இது எல்லாமே எனக்கு ரஞ்சித் தான் எனக்கு சொல்லி கொடுத்தது. ஓகே, கொஞ்சம் எமோஷனல் ஆகி இதுவாகிடும்னு பயந்துட்டு அங்க எங்க பார்த்துன்னே இருக்கிறதானு. அப்புறம் தினகர் இருக்கான், மேடை ஏற்றி பேச வைக்கணும்னு ஆசை தான். தினகர், சுரேஷ் அண்ணா, கிஷோர் தோவாரு, ஆனந்த் அண்ணா அங்கே உட்காந்து இருக்காரு, லெனின் பாரதி தோவாரு, செல்வா தோவார் வந்திருக்காங்க. அப்புறம் அதியன் இருக்கான்.
ஷானு, பார்த்திபன், ரமேஷ், எது இல்லை இல்லை, நான் இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவேன், நான் பேச விடுங்க கொஞ்சம், நான் கொஞ்ச நேரம் பேசலான்னு இருக்கேன் நீங்கள். அப்புறம் என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த எனக்கு அந்த சினிமாவோட இயங்குற விஷயம் எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. அதுக்கு இன்பில்டாக நிறைய பேர் உழைக்கிறாங்க. அவ்வளோ அவ்வளோ தொழிலாளர்களை வந்து இருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் எங்கே பார்க்குறேன்னா அட்டகத்தியில் பார்க்குறேன். நான் அவ்வளோ பேர் டெக்னீஷியன்ஸாக அவ்வளோ பேர் இருக்காங்க. அது உள்ள ஒரு பெரிய வேர்ல்டே வந்து இயங்குது. அவ்வளோ பேர் உழைக்கிறாங்க நம்மளுக்காக. வெயிலில் நிற்கிறாங்க. நம்ம இது என்ன ஆகும்லாம் தெரியாது. அவங்க கூட எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம், நான் ஃபர்ஸ்ட் போய் அவங்களால thanks சொல்லுவேன். எனக்கு அவங்களால நான் முதல் படத்தில் போய் ஒர்க் பண்ணுறப்பே நான் அதை ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறேன். எல்லா டெக்னீஷியன்ஸ் இருக்காங்கல்ல, மற்ற இந்த சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க ப்ரொடக்ஷன் சைடில், லைட்மேன்ஸு, இவங்கெல்லாம் பார்த்தா அவ்வளோ பெரிய வெயிட்டை நம்ம எதுக்கு அந்த வேலையை, அது ஒரு பயங்கர சூப்பராக இருக்கும் அது பார்க்கறதுக்கு. அவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது அதுக்குள்ள. அது நல்லா இருக்கும். ஒரு சினிமா என்னன்னா, ஒரு படம் பார்த்தோன்னா அழுதுருவேன் நான். என்னால் ஒரு படம் பார்த்து அழ முடியும், ரொம்ப ஈஸியாக அழுதுருவேன் நான். அவ்வளோ எமோஷனலான ஒரு இதுதான். என்ன படம் இருந்தாலும் ஏதாவது அழகிற சீன் வந்து அழுதுருவோம், அப்படிதான் இருக்குது நம்மளுக்கு. அப்போ அந்த படம் எவ்வளோ முக்கியமானது, நம்ம எப்படி அது நம்மளுக்கு கூட கம்யூனிகேட் பண்ணுறதுன்றது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு திரும்ப ஏதோ நிறைய பேசணும்னு வந்து மைண்டுக்குள்ள அவ்வளோ இருக்குது, என்னால் கொஞ்சமாக பேச முடியுது. இதில் யாரை பற்றி எங்கே பேசுறதுன்னு தெரியல. நடிகர்களுக்கு வந்து நான் என்னை திரும்ப எல்லாமே அது ஒரு டீமு, ஒரு சூப்பரான ஒரு டீம் தான். அவங்கெல்லாம் வெயிலில் அவ்வளோ கஷ்டப்பட்டு சூப்பராக என்னை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவ்வளோ இது பண்ணாங்க. கோபிக்கு தெரியும், கோபி உக்காந்துக்கிறான் கீழே, எவ்வளோ கொடுமையாக இருக்கு அப்படின்ட்டு. அது நிறைய பேர் பேசினாங்க. எனக்கு திரும்பி இந்த கதையை பற்றி ஒரு வாட்டி சொல்லிட்டேன். எனக்கு தமிழ் பிரபா இந்த கதை வந்து இது வந்து என்னோட பர்சனல் லவ் ஸ்டோரி அப்படி இப்படி சொல்லுங்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த பொண்ணு என் கை மேலே அப்படி தோல் அப்படி போட்டு, டேய் நீ ஒரு விஷயத்துக்கு ஆறுனா நீ அதுக்கு உண்மையா இருக்கடா, நீ யாருமே எனக்கு சொல்லவே இல்லை. ஓகேவா? அது எனக்குள்ள இருக்கும். ரஞ்சித் தான் திரும்ப திரும்ப நான் ரஞ்சித் கிட்ட தான் மறுபடியும் அங்கே போய் நின்னுக்கணும் அப்படின்னு தோணும். ஒரு கதை எழுதுறப்போ அதுக்குள்ள அந்த கேரக்டருக்குள்ள நான் போயிட்டு அதுவா நான் மாறி அது ஒரு லேண்ட்ஸ்கேப்பை ஒரு கலையை எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றது இருக்குல்ல, அதுதான். அது மாதிரி எங்கள் லைஃப் பற்றி ரஞ்சித் என்ன, டேய் நம்ம லைஃப் சூப்பரா, நம்ம லைஃப் இருக்குல்ல அப்படின்னு. லைஃப்னா அப்போ லைஃப்குள்ள என்ன இருக்குன்னு தேடணும் அப்படின்றதான். அதுக்கு நான் எப்படி எழுதுவேன்னு தமிழ் பார்க்கணும் பயங்கரமா தெரியும். ஏன் ஒரு 4 வரி படிச்சாருன்னு வச்சுக்க, என்ன இவ்வளோ கெட்ட வார்த்தையா இருக்குதுன்னு அப்படி வந்து அவர் சொல்லுவார். அதை வந்து அழகா ஷேப் பண்ணாரு எனக்கு அவரு. ரகு, அப்புறம் வந்து வேற ஏகன் கூடலாம் நான் பேச மாட்டேன், சண்டை போட்டு, "ஏய், என்னடா நீ வரமாட்டேங்கிறியா" அப்படின்ட்டு. ஆனால் சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்தான். அப்படியே அந்த அரக்கோணம் மக்களோட அந்த இது வந்து செம்ம சூப்பராக இது பண்ணுது. அறிவு கூட வந்து நான் வந்து எழுதுறதை விட நாங்கள் நிறைய பேசிட்டு இருப்போம், எக்கச்சக்கமாக பேசிட்டு நடந்துட்டு அவ்வளோ அது வந்து ஜாலியாக இருக்கும். ரகு thanks thanks. அறிவு பயங்கர சப்போர்ட் எனக்கு. கோவிந்த் பதரும் அறிவும் தான் வந்து எனக்கு வந்து என்னை ரொம்ப பயங்கர கம்ஃபர்ட்டாக வச்சுப்பாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அவங்க கூட இருக்கிறது. ஓகேங்களா? அப்புறம் ரகுக்கு சொல்லணும், மற்ற போதும் இல்லை. அப்புறம் இந்த 25ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. அதை பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரே ஒரு விஷயம், எனக்கு எங்க அப்பா மேல இருந்து பார்த்துன்னு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. அவருக்கு பயங்கரமா சினிமா பிடிக்கும். நான் அவரை பயங்கரமா மிஸ் பண்றேன். நான் அவர் வந்து நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்ட ஒருத்தர் அவர். எங்க அம்மா இருக்காங்க, என் மனைவி இருக்காங்க, என்னை நம்பி அவ்வளோ எங்க அண்ணங்க. எனக்கு அவர் பயங்கரமா நடிக்கணும்னு ட்ரை பண்ண ஒரு ஆள். அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆள். அவர் இல்லை அப்படின்றது ஒரு இதாக இருக்கு. மற்றபடி அவ்வளோதான். எல்லாருக்கும் நன்றி. சாரி, நான் ரொம்ப நேரம் பேசிட்டுன்னு நினைக்கிறேன், மன்னிச்சிடுங்க. Thank you, thank you.
வணக்கம். ப்ளூ ஸ்டார் எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. நண்பர் ரஞ்சித் பிரதர்லேருந்து ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். அட்டகத்தி வெங்கட் பிரபு அண்ணன் ஒரு நாள் வந்து ஒரு படம் பிப்ரவரி 2012 பிப்ரவரி 17 ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படம். பிப்ரவரி ஒரு 10 தேதி, ஒரு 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 5ஆம் தேதி 6ஆம் தேதி வாக்கில் இந்த படத்தை வந்து பாருங்கன்னு ஸ்டுடியோ கிரீன்ல இருக்கும் பொழுது சொல்லியிருக்காரு. அப்போது ஞானவேல் சார் நான் எல்லாம் போய் படம் பார்க்குறேன். இன்னைக்கு வந்து உலகம் பூரா நண்பர் ரஞ்சித்துக்கு அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. எனக்கு ஒரு பெருமை இருக்கு, அட்டகத்தி படத்தோட மிகப்பெரிய முதல் ரசிகன் நான். அட்டகத்தி படத்தை ஒரு ப்ரிவியூவா பார்க்கும் பொழுது ப்ரிவியூங்கிறத மறந்துட்டு எவரி சீன் கிளாப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு மிகச்சிறந்த கலைஞன், மிகச்சிறந்த கலைஞன் நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டாரு அப்படிங்கிறது தான் அந்த அட்டகத்தி அப்படிங்கிற ஒரு படம். மிகப்பெரிய கலைஞனை, மிகச்சிறந்த கலைஞனை நமது இண்டஸ்ட்ரிக்கு தந்தது அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அந்த அட்டகத்திலேருந்து எத்தனை கலைஞர்கள் வந்தாங்கங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுல பங்கு பெற்ற அத்தனை பேருமே பிற்காலத்துல மிகப்பெரிய கலைஞர்களாகவும் மிகப்பெரிய ஜாம்பவான்களாகவும் மட்டும்தான் இண்டஸ்ட்ரியில இருந்தாங்க.
அந்த அட்டகத்தி February 17 release ஆக இருந்த அட்டகத்தி படம் ஸ்டுடியோ நிறுவனத்தினால வாங்கப்படுது. வாங்கிட்டு படம் வந்து February 17 release பண்ணல. அந்த படத்தை மிகச்சரியா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த குழுவோட எண்ணம் ஆயிடுச்சு. ஏன்னா மிகப்பெரிய அந்த படம் வாங்கினதுல மிகப்பெரிய விமர்சனங்கள் என்னன்னா, அந்த படத்தை வந்து எனக்கு என்னன்னா ஃப்ரேம் பை ஃப்ரேமா ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருப்பேன். நானும் தலையும் கிட்டத்தட்ட அவ்வளவு பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து ஃப்ரேம்ல இந்த ஃப்ரேமை எடிட் பண்ணலாமா அப்படின்னா நான் தான் போய் உட்காந்துட்டு இந்த ஃப்ரேம் எடிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பேன். அப்போ அந்த படம் பார்த்துட்டு வெளியில வந்தோடனே நான் வந்து தலைவரை கட்டி பிடிச்சிட்டு, ஒரு மிகச்சிறந்த படத்தை கொடுத்துருக்கீங்க, மிகச்சிறந்த காதல் திரைப்படம், மிகச்சிறந்த அரசியல் திரைப்படம் அப்படின்னு என்ன சொல்றீங்க அப்படின்னாரு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அட்டகத்தி திரைப்படத்தை காதல் திரைப்படமா பார்த்தா அந்த ஆங்கிள் பார்க்கலாம், ஒரு அரசியல் திரைப்படமா பார்த்தா ஒரு அரசியல் திரைப்படமா பார்க்கலாம். அப்போ அந்த படம் வெளியானதுக்கு பிறகு நிறைய அந்த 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 படம் வெளியாகிறதே வந்து எப்படின்னா ஆகஸ்ட் 15 தான் படம் ரிலீஸ் ஆகுது. அந்த பீரியட்ல நிறைய நானும் அவரும் பேசிட்டே இருப்போம். படத்தோட பாடல்கள் வெளியிடாது. வெளியானோன்னா பட்டி தொட்டியெல்லாம் அந்த பாட்டு வந்து ஆசை ஒரு புல்வெளி வந்து அவ்வளோ பெரிய ஹிட்டு. அந்த நிறுவனம் வந்து அந்த படத்தை வந்து அந்த அளவு எடுத்துட்டு போகணும்னு ஒரு சேனல்ல சேனலை ஓப்பன் பண்ணாலே அட்டகத்தியோட விளம்பரம் தான் வந்து நிற்கும். தலைவா, தமிழ்நாடு பூரா உலகம் பூரா அட்டகத்தி உங்களோட படைப்பு வந்து அங்கே நிற்குது அப்படின்னப்ப அவர் வருத்தத்தோட ஒரு விஷயம் சொன்னாரு. உங்களுக்கு தெரியாது, நான் பிறந்த ஊர்ல பல இடங்கள்ல டிவி பார்க்கறதே நிப்பாட்டிட்டாங்க கடைசி ஒரு வாரமா. என்னோட படத்தோட பாடல்களையும் இதையும் திரும்ப திரும்ப பார்க்க முடியாம அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு பிறகு இந்த படத்துக்கு பிறகு மெட்ராஸ். அப்போ நானும் அவரும் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருப்போம். பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் நான் வந்து அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். நிறைய இப்போ ஒரு மெட்ராஸ்க்கு பிறகு ஒரு சின்ன திரைப்படம் பண்ணுவோம், ஒரு அரசியல் ரீதியான திரைப்படம் தான் அது. நான் தயாரிப்பாளர், நீங்க தயாரிப்பாளராக இருங்க, நான் இயக்குனராக இருந்துட்டு பண்ணித்தரேன், எனக்கு பைசாவெல்லாம் விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் அப்போ பேசிகிட்டு இருக்கோம். பேசிகிட்டு இருக்கும்போது அவரோட வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அவர் கலையை வந்து நான் ரொம்ப ரசித்த ஒரு காதலன். நான் அவர்கிட்ட கேட்டேன், தலைவா நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய அரசியலை முன்னெடுக்கிறீங்க, இன்னைக்கு சொன்ன மாதிரி இருக்கு. அவர் வெற்றி பெற்றதுனால அதை சொல்லலை. அன்னைக்கு ஒரு அட்டகத்தி வெளியாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்ன விஷயம் அது. ஒரு மிகப்பெரிய அரசியலை நீங்க முன்னெடுக்கிறீங்க, நீங்க மிகச்சிறந்த கலைஞன், நீங்க எத்தனை படம் வேணாலும் எடுக்க முடியும், எத்தனை ஹிட் வேணாலும் கொடுக்க முடியும், நாளைக்கு நீங்க நினைச்சா ஒரு யூனிவர்சிட்டியே கட்ட முடியும், வர்த்தக ரீதியான படங்களை எடுங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல நீங்க பேசக்கூடிய அரசியல் உங்களுடைய கலைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து சாதகமா இருக்குங்கிறது எனக்கு தெரியல. இது வந்து 2012 நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒரு விஷயம் சொன்னார், நான் வந்து டைரக்டரா படம் பண்ணி சம்பாதிக்கிறதுக்காக இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரல. நான் படம் பண்ணேன்னா என் மக்களுக்கான நான் சொல்ல வந்த அரசியலை சொல்றதுக்கு மட்டுமே நான் இயக்குனரா இருப்பேன். அதை சொல்ல முடியாதுன்னா படம் பண்ணாம கிளம்பிடுவேன். எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, இது வந்து பாசிபிளான்னு நினைச்சேன். அதை சாத்தியமாக்கி காட்டினார். ஒரு அட்டகத்தி டைம்ல நான் இப்படி ஒரு அரசியலை செய்வேன், இப்படி ஒரு அரசியல் திரைப்படத்தை தான் எடுப்பேன். 2012 சொல்லும் போது இவர் இப்படி சொல்றாரே, இது பாசிபிளா? ஒரு மிகச்சிறந்த கலைஞன், என்ன மாதிரியான எதிர்பார்ப்பு மக்கள்கிட்டேருந்து இருக்கும், இவர் எப்படி அதை வந்து நிரூபிக்க போறாருன்னு நினைச்சேன். மூணாவது படத்துல வந்து சூப்பர் ஸ்டாரை வச்சு இயக்குனார். அவரோட உயரம் வந்து அது கிடையாது. நான் அதை விட அவர் ஆச்சரியமா பார்க்கிறது, தான் சொல்ல வந்த அரசியலை தான் சொல்றதோட நிப்பாட்டாம அதுக்கு ஒரு மிகப்பெரிய களத்தை அமைக்கிறார் நீலம். எத்தனை எத்தனை கலைஞர்களை வந்து இவர் உருவாக்குறார். நான் வியந்து பார்த்த கலைஞன் நண்பர் ரஞ்சித். மிகச்சிறப்பா, மிகப்பெரிய மிகப்பெரிய ஜனநாயகவாதி. எதை பத்தி வேணாலும் பேசலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம். ஒரு நாள்லாம் வந்து இரவு 10:30 மணிக்கு உட்கார்ந்து விடிய காலம் 3 மணி வரைக்கும் அவரோட அலுவலகத்துல டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மிகப்பெரிய ஜனநாயகவாதி. இவர் வந்து ஏதோ ஜெயிச்சுட்டு நான் இந்த அரசியலை பேசுவேன், இப்படிதான் படம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலைங்க. ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அட்டகத்தின்னு ஒரு திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி அவர் சொன்ன வார்த்தை, நான் சார்ந்த அரசியலை பண்ணுவதற்காக மட்டுமே இந்த படத்தை நான் வந்து திரைத்துறையில வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கார். இத்தனை கலைஞர்களை கொடுத்திருக்கிறார். அதுல எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இப்போ ப்ளூ ஸ்டார் படத்துல வந்து இதோட இந்திய விநியோக உரிமையை வந்து நான் பெற்றிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மிக நேர்த்தியான திரைப்படமா, எல்லாராலையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமா, அத்தனை பேரும் கொண்டாடக்கூடிய ஒரு திரைப்படமா இந்த திரைப்படம் வந்திருக்குது. இந்த திரைப்படத்துல என்னோட சகோதரன் அசோக் செல்வன் முக்கிய லீடா நடிச்சிருக்காங்க. எனக்கு பிரச்சனை என்னன்னா, என்னோட சகோதரின்னு சொல்லிட்டு கீர்த்தி பாண்டியனை வந்து ரொம்ப நாளா என்னோட தங்கச்சின்னு சொல்லிட்டு இருப்பேன். ரொம்ப நாளா தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அசோக் செல்வன், அவங்க ரெண்டு பேரும் இப்ப மேரேஜ் ஆயிட்டாங்க. நிறைய நேரத்துல அவங்களை என்ன மாதிரி பேசுறதுன்னு எனக்கு தெரியாது. போன்ல பேசினா கூட இந்த பக்கம் தங்கச்சி அந்த பக்கம் தம்பி அப்படின்னு என்னால பேசுறதுக்கு சிரமமா இருக்கு. ஒரு மாதிரி அவ்வளோ அவ்வளோ பேஷனேட்டான ஹீரோ அண்ட் ஹீரோயின். சமீபத்துல கண்ணகின்னு ஒரு திரைப்படம் ஒத்தையாளா அந்த அவங்க கீர்த்தி பாண்டியன் வந்து அந்த படத்தை எடுத்து கொண்டாடணும்னு நினைச்சாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம்னா அப்படி ஒரு படம்னா அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு எடுத்திருக்காங்க, ரசிச்சு ரசிச்சு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி படத்தை பத்தி அவ்வளவு பேசிட்டு இருப்பாங்க. தம்பி அசோக் செல்வன் அவரோட 2 படங்கள் முன்னாடி வெளியிட்டு இருக்கேன். முதல் படம் ஓமை கடவுளே, இரண்டாவது படம் போர்த்தொழில், மூன்றாவது படம் ப்ளூ ஸ்டார் ஹாட்ரிக். நாங்க ரெண்டு பேருமே ஹாட்ரிக் சக்சஸ்க்காக வெயிட் பண்றோம். சாந்தனு பிரதர், பிருத்திவிராஜ் பிரதர் எல்லாருமே இந்த படத்துல இருக்காங்க. அருண் பிரதர் எல்லாம் டீமாவே நம்ம அட்டகத்தி டைம்ல எல்லாம் நம்ம ஆர்ட் டைரக்டர் ராமலிங்கம் பிரதரோட அவ்வளோ பேசிட்டு இருப்போம். ஒரு மாதிரி ஒரு குழுவா பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு இதை விட ஒரு பாசிட்டிவான படம் வராது. நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த திரைப்படத்தை இந்தியா முழுவதும் எந்த அளவு மிக சரியா கொண்டு போய் சேர்க்க முடியுமோ எனது நிறுவனம் செய்யும். நன்றி.